வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது பரமார்த்த குருவும் அவரது சீடர்களும் பற்றிய கதையைத்தான் பார்க்க போகிறோம். பகுதி 2. தம்முடைய சீடர்களாக வந்தவர்களிடம் குருநாதர் மறுநாள் வெளியூருக்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார் அல்லவா? அதுபோல் புறப்பட தயாரானார்கள். மறுநாள் காலையில் புறப்பட வேண்டும் என்று திட்டமிட்ட சீடர்கள் யாருமே சரியாக தூங்கவில்லை. கோழி கூவியதுமே எழுந்து தயாராகி விட்டார்கள். வெயிலில் நடந்து செல்ல முடியாதல்லவா? ஆகவே பொழுது புலரும் முன்னாலேயே புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று எண்ணி அவ்விதமே புறப்பட்டு விட்டார்கள். குரு வாழ்க, பரமார்த்த குரு வாழ்க என்று முழங்கிய வண்ணம் முன்னும் பின்னுமாக சீடர்கள் செல்லவும் குருநாதர் கைக்குப்பிய வண்ணம் சென்று கொண்டிருந்தார். ஊர் மக்கள் அனைவரும் வீதிகளுக்கு வந்துவிட்டார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் மூட்டை முடிச்சுகளுடன் சென்று கொண்டிருந்தார்கள். மடத்திற்கு வந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பின்னர் தமக்கு இத்தனை சீடர்கள் கிடைத்ததையும் அவர்களுடைய வாழ்த்து ஒளியுடன் செல்வதையும் கண்ட பரமார்த்த குரு ஆனந்த கண்ணீர் நிறைந்த கண்களுடன் சென்று கொண்டிருந்தார். என்ன பேரு, என்ன பேரு, யாருக்கு கிடைக்கும் இந்த பேரு என்று எண்ணியவராய் அவரும் தன்னுடைய மூட்டையுடன் அந்த சீடர்களின் நடுவே சென்று கொண்டிருந்தார். பட்டை பட்டையாக திருநீரும் கழுத்தில் ருத்ராட்ச மாலைகளும் கையில் கமண்டலமும் ஏந்திச் சென்ற பாங்கே பார்ப்பதற்கு தனி விசேஷமாக இருந்தது. போகும் வழியில் ஏதோ ஒரு பெரிய சாமியார் போலும் என்று எண்ணியவர்களாய் அவர்களை வணங்கி காணிக்கை செலுத்துவதும் குருநாதர் திருநீறு கொடுப்பதும் நல்ல உள்ளமும் அப்பாவித்தனமும் கொண்ட சிலர் அவர்களுக்கு காலை உணவை அளித்து மகிழ்வதுமாக 10 மணி அளவில் ஒரு பெரிய ஆலமரத்தை அடைந்தார்கள். மட்டி மடையர்கள் ஆகிய இருவரும் ஐவரும் தங்கள் கனவு பழித்து விட்டதை எண்ணி எண்ணி மகிழ்ந்தார்கள். ஒரு பெரிய குருநாதரின் சீடர்களாயிருந்து இவ்வளவு வரவேற்பை பெற்றதில் அவர்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஊரை விட்டு வெகு தொலைவில் உள்ள அந்த ஆலமரத்தின் நிழலில் போர்வையை விரித்து குருநாதரை உட்கார வைத்தார்கள். இனி நாம் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும். இதோ பக்கத்தில் ஓடுகின்றதே இந்த ஆறு, இப்போது நன்றாக விழித்து கொண்டிருக்கும். இரவுதான் அது கொஞ்சம் ஓய்வு எடுப்பதற்காக தூங்கச் செல்லும். பகல் முழுவதும் ஓடிய வண்ணம் இருப்பதால் அது தூங்குவது வரை நாமும் இந்த மரத்தடியில் ஓய்வெடுக்க வேண்டும். இரவு வந்ததும் ஆறு தூங்கிவிட்டதா என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு வழி சொல்கின்றேன் என்றார் பரமார்த்த குரு.
பின்னர் சிறிது பொறுமையாக இருந்து பேச ஆரம்பித்தார். நமது முன்னோர்கள் சொன்ன எந்த பழமொழியும் பொய்த்து போகவில்லை. எதையும் நாம் ஆலோசனை பண்ணித்தான் செய்ய வேண்டும். அதனால் ஆழம் பார்த்து காலை விடு என்றார்கள். இந்த பழமொழி குளத்தில் இறங்குவதற்காகவோ அல்லது ஆற்றில் இறங்குவதற்காகவோ மட்டுமல்ல, எதையும் நிதானமாக பார்த்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த ஆறு மிகவும் பொல்லாதது. பகலில் நாம் சென்றால் நம்மை சுழலில் சிக்க வைத்து கொன்றுவிடும். ஆகவே இரவு வருவது வரை, அதாவது தூங்குவது வரை நாம் விழித்திருக்கத்தான் வேண்டும் என்றார். சீடர்கள் எப்போது இரவு வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பரமாத்ம குரு நன்றாக தூங்க ஆரம்பித்தார். பின்பு இரட்டியதும் எழுந்திருந்தார். அவர் கண் விழிப்பது வரை காத்திருந்த மடையன், குருநாதரே, இப்போது இருட்டி விட்டதே, இந்த பொல்லாத ஆறு தூங்க ஆரம்பித்து விட்டதா, விழித்து கொண்டிருக்கின்றதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? நீங்கள் சொல்லித் தருகின்றேன் என்று சொன்னீர்களே என்றான். அதற்கு நான் வழி சொல்கின்றேன். அந்த மரத்தின் அடியில் அடுப்பை மூட்டி யாரோ சமையல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் பா. அங்கு சென்று ஒரு கொல்லிக்கட்டையை வாங்கி வா, நான் சொல்கின்றேன் வழியை என்றார். அவனும் அதை போல் வாங்கி வந்தான். இனி இந்த கட்டையை கொண்டு சென்று ஆற்றில் முக்கிப்பார். அது விழித்து கொண்டிருந்தால் உஷ் என்ற ஓசையும் அதோடு சேர்ந்து புகையும் வரும் என்றார். இவ்விதம் கூறியதும் சீடர்களில் ஒருவன், குருநாதரே, நீங்கள் மட்டும் இல்லையென்றால் எங்கள் கதி என்னவாகி இருக்கும்? கடவுளாக பார்த்துதான் குருவே எங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். உங்களைப் போல நல்ல அனுபவமும் நுட்பமான அறிவும் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள் என்று கூறிய வண்ணம் அந்த சீடர்களில் ஒருவன் தீ நிறைந்த கொம்பை கொண்டு சென்று ஆற்றங்கரையில் பயந்த வண்ணம் உட்கார்ந்து கொண்டு கையில் உள்ள தீக்கொல்லியை தண்ணீரில் முக்கவும் அதிலிருந்து உஸ் என்ற சப்தமும் புகையும் வெளிவந்தன. புகையும் உஸ் என்ற சப்தமும் எழுந்ததால் குருநாதர் சொன்னது போன்று ஆறும் இன்னும் உறங்கவில்லை என்று படபடப்போடு கூறினான். கையில் அந்த கொல்லிக்கட்டையுடன் சென்ற சீடன் குருநாதரிடம் வந்து, சுவாமி, அது இன்னும் தூங்குவதற்கு ஆயத்தமாகவில்லை என்று ரகசியமாக கூறினான். அது சரி, நீங்கள் அனைவரும் கொஞ்சம் ஓய்வெடுங்கள், நள்ளிரவு வேளையில் மீண்டும் பரிசோதனை செய்து பார்க்கலாம் என்றார் பரமார்த்த குரு நிதானமாக. இவ்விதம் அவர்கள் அனைவரும் ஆற்றை கடப்பது பற்றியும் இவ்விதம் கடந்து சென்ற பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் பேசிக் கொண்டிருந்த போது அந்த வழியாக குதிரை வீரன் ஒருவன் அவ்விதமாகவே குதிரையில் அமர்ந்தவாறே ஆற்றை கடந்து அக்கறைக்கு சென்று விட்டான். ஆற்றை கடந்து செல்ல இப்போது முடியாது என்றும் ஆறு நன்றாக தூங்குவதாகவும் கூறுகிறீர்களே, அந்த குதிரை வீரனை பார்த்தீர்கள் அல்லவா? அவன் எவ்விதம் சென்றான்? அவனை இந்த ஆறு ஒன்றுமே செய்யவில்லையே, ஏன் சுவாமி என்று கேட்டான் ஒரு சீடன். அந்த குதிரை வீரன் ஆற்றில் இறங்கிச் செல்லவில்லை. வேகமாக குதிரையை ஓட்டிக்கொண்டு ஒரு நொடியில் தாண்டிவிட்டான். நமக்கும் ஒரு குதிரை இருந்தால் இதற்கு நாம் முன்னாடியே சென்றிருக்கலாம் என்று கூறினார் குரு. உண்மைதான், உண்மைதான். நமக்கு இப்போது நம்முடைய சாப்பாட்டிற்கே பணம் காணாது. இதில் எப்படி நாம் ஒரு குதிரையை பற்றி சிந்திக்க முடியும் என்றான் ஒருவன். ஆமாம், உண்மைதான். நாம் கொஞ்சம் வளர்ந்த பின்னாலே பார்த்து கொள்ளலாம் என்றான் இரண்டாம் அவன். நள்ளிரவுக்காக காத்திருந்தனர். நள்ளிரவானதும் குருநாதர் தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் பார்த்து, இப்போது ஆறு நிச்சயமாக தூங்கியிருக்கும். அந்த கட்டையை கொண்டு சென்று கரையில் இருந்த வண்ணம் தண்ணீரில் முக்கி பாருங்கள் என்று கூறி அனுப்பினார். அணைந்த கட்டையை எடுத்துச் சென்று கொஞ்சம் தயங்கி தயங்கி சென்று கரையில் அமர்ந்த வண்ணம் அந்த கட்டையை முக்கவும் அது எந்த சப்தமும் வரவில்லை. அணைந்து போன கட்டையாதலால் அதிலிருந்து எந்த சப்தமும் வரவில்லை என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களோ அந்த ஆறு நன்றாக தூங்கிவிட்டது என்று அனைவரும் மகிழ்ச்சியில் குருநாதரிடம் வந்தார்கள். குருவே, ஆறு உறங்கிவிட்டது, நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் நாம் சென்று விடலாம் குருவே என்று உற்சாக துள்ளலுடன் கூறி ஓடி வந்தார்கள். உடனே ஆற்றை கடக்க ஆயத்தமானார்கள். பரமார்த்த குரு முன்னால் செல்லவும் மற்றவர்கள் அனைவரும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்த வண்ணம் மிகவும் மெதுவாக அடிமேல் அடி வைத்து தூங்கும் ஆற்றை எழுப்பிவிடாமல் நடந்து வந்தார்கள். எப்போது ஆறு விழித்து கொள்ளுமோ என்று பயந்தவர்களாய் இருதயம் படபடக்க அவர்கள் நடந்தார்கள். எப்படியோ கடவுள் அருளால் வந்து சேர்ந்து விட்டதை பற்றி எண்ணி பூரித்து போனார்கள். ஆற்றை கடப்பது என்பது அவ்வளவு லேசான காரியமா என்ன? அதுவும் தூங்கிக் கொண்டிருந்த ஆற்றின் தூக்கத்தை கலைக்காமல் வருவது என்பது எவ்வளவு பெரிய நுணுக்கமான விஷயம். இவ்விதமாக குருநாதரும் 5 சீடர்களும் மறுகரையை அடைந்ததும் அவர்கள் இமாலய வெற்றியை அடைந்து விட்டதாக எண்ணி மகிழ்ந்து கொண்டிருந்த போது அவர்களுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இவ்விதம் நாம் 6 பேர்களும் ஆற்றை கடந்து வரும்போது யாராவது வராமல் இருந்து விட்டார்களா? சரியாக 6 பேர்களும் வந்து விட்டார்களா என்று சந்தேகப்பட்டு எண்ணி பார்த்தார்கள். திரும்ப திரும்ப எண்ணவும் மொத்தம் 5 பேர்கள்தான் கணக்கு வந்தது. அப்போது ஒரு நபர் எங்கே சென்றார்? 6 பேர்கள் இருக்க வேண்டுமே, 5 பேர்கள் இருப்பதாக சொல்கின்றீர்களே, தொலைந்து போனவர் யார் என்று தெரியவில்லையே என்று வருந்தினார்கள்.
நன்றாக எண்ணி பார்த்தீர்களா? எண்ணுவதில் ஒன்றும் தவறு ஏற்படவில்லை அல்லவா என்று கேட்டார் பரமார்த்த குரு. சரியாகத்தான் எண்ணினோம் குருவே, இருந்தாலும் ஒரு நபர் குறைகின்றார்கள் என்றார்கள் ஒவ்வொருவருமே. ஆறு தூங்கும் போதுதானே வந்தோம், அவ்விதம் இருக்க நம்மில் அவர் ஒருவரை பிடித்து விழுங்கிவிட்டதா என்ன என்று வருத்தத்துடன் வருந்தினார் குரு. எண்ணுவதில் தவறு நேர்ந்திருக்குமோ என்று எண்ணிக்கொண்டு 6 பேர்களையும் வரிசையாக நிற்க வைத்து எண்ணச் சொன்னார் குருநாதர். அந்த குருவையும் சேர்த்து அனைவரையும் வரிசையாக நிற்க வைத்து 1 2 என்று கூறி அவர்களை எண்ணினான் ஒருவன். 5 பேர்கள் தான் இருந்தார்கள். பின்னர் அடுத்த மடையன் அவனை நிற்க வைத்துவிட்டு எண்ணினான். அவனும் 5 வரை தான் எண்ணினான். இவ்விதம் ஒவ்வொருவராக எண்ணி பார்த்தார்கள். 6 பேர்கள் என்ற கணக்கு கடைசி வரை வரவே இல்லை. இதில் என்ன தெரியுமா? எண்ணுபவன் தன்னை விட்டுவிட்டு வரிசையில் நிற்பவர்களை எண்ணினால் மொத்தம் 5 என்று தானே வரும். மட்டி, மடையன், முட்டாள், மூடன், பேயன் என்று அத்தனை பேர்களும் எண்ணிவிட்டார்கள். கணக்கு சரியாக வரவில்லை. பின்னர் வேதனை அடைந்த பரமார்த்த குரு தன் சீடர்களிடம், சீடர்களே, நீங்கள் எண்ணுவது சரியில்லை போலும், இப்போது நான் எண்ணுகின்றேன் என்று கூறி அவரும் எண்ணினார். தன்னை விட்டு எண்ணியதால் அப்போதும் கணக்கு 5 என்றுதான் வந்தது. யாரோ ஒருவரை இந்த ஆற்றிற்கு பலி கொடுத்து விட்டோமே, ஏ வஞ்சகம் நிறைந்த ஆறே, நீ இவ்விதம் செய்தது நியாயமாகுமா? நாங்கள் என்ன துன்பத்தை உனக்கு செய்தோம்? இவ்விதம் அநியாயமாக எங்களில் ஒருவரை விழுங்கிவிட்டாயே என்று குருநாதர் கூறவும் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் துக்கம் மேலிட்டு கட்டிப்பிடித்து அழுது தீர்த்தார்கள். இந்த ஆறு எவ்வளவு அமைதியாக ஓடுகின்றது! ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டு நம்மில் ஒருவரை அநியாயமாக தின்று தீர்த்து விட்டதே என்று பரமார்த்த குரு மீண்டும் கூறி அழுதார். பின்பு மட்டி குருநாதரிடம், குருநாதரே, இந்த ஆற்றின் வேலையே இதுதான் போலும். முன்னொரு நாள் என் தந்தை உப்பு வியாபாரம் செய்தபோது கூட ஒரு மூட்டை உப்பையும் தின்று தீர்த்து விட்டது என்று கோபத்தோடு கூறினான். அப்படியா விஷயம்? அந்த கதையை கொஞ்சம் முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாதா? இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமே என்றார். தன் தந்தை உப்பு மூட்டையை இழந்த கதையை கூற ஆரம்பித்தான் மட்டி. ஓகே மக்களே, இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். எனது Universe Voice Tamil சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.